Hi friends, welcome back our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முறுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நான் வந்து முறுக்கு மாவு வந்து ஒரு ஒரு படி முறுக்கு மாவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு தேங்காய் பால், ஒரு தேங்காவை நான் வந்து பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு, வனஸ்பதியை வந்து நான் வந்துட்டு உருகி உருக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது இருக்கும், ஓகேங்களா. இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி, அதாவது தேங்காய் பால் தண்ணிக்கு பதிலாக நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இப்போ எப்படி பிசையலான்னு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இன்னும் தேங்காய் பால் ஆட் பண்ணல. நம்ம கரெக்டாக இது பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம இப்படி உரு இப்படி பிடிக்கும் போதே, கொழுக்கட்டை பிடிக்கும் போதே கரெக்டாக வருங்க, ஓகேங்களா. இந்த மாதிரி ம் ஓகேங்களா. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஆயிலையும் ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிலும் நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. கையில் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். அந்த பாத்திரத்தில் கூட ஒட்டலை பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ எப்படி வந்து முறுக்கு புளியறதுன்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் பேக் சைடு இந்த மாதிரி முறுக்கு எடுத்துகிட்டு நம்ம ஆயிலில் வந்து அப்படியே போட்டுடலாம். இந்த மாதிரி இப்போ ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். வாவ், டேஸ்டியான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து மாவு வந்து அப்போதைக்கு அப்போதான் காஞ்சிரும். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி த தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம வந்து ஒவ்வொரு முறுக்காக சுட்டு அழகாக எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். நம்ம கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டிலே நம்ம பசங்களுக்கு ஹெல்த்தியாக முறுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.